ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா ஆதார் விஷயமா பட்ஜெட்டில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கு. அது என்ன இந்த பதிவில் பார்க்கலாம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடி தெரிஞ்சிருக்கும். ஆதார் என்ரோல்மெண்ட் ஐடினா ஒன்றும் இல்லைங்க, ஆதார் நம்பர் வாங்குறதுக்கு முன்னாடி வரத்துக்கு முன்னாடி ஆதார் என்ரோல்மெண்ட் நம்பர் கிடைச்சிரும். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஆதார் என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு இப்போ வந்து தடை போட்டிருக்காங்க. இனி வந்து ஆதார் பதிவு நம்பர் யூஸ் பண்ண முடியாது. பட்ஜெட்டை இது விஷயமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய ஃப்ராட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ராட் நடந்துட்டு இருக்கு. முக்கியமாக ஆதார் பேஸ் பண்ணி நிறைய ஃப்ராட் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணதுக்காக தான் இப்போ வந்து ஆதார் பதிவு எண் யூஸ் பண்ணக்கூடாது சொல்கிறாங்க. ஆதார் பதிவு எண் யூஸ் பண்ணி பேன் கார்டெலாம் இதுக்கப்புறம் பயன்படுத்த முடியாது, பார்த்துக்கோங்க. இந்த மாற்றம், இந்த திருத்தம் பார்த்தீங்கன்னா 2024 அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான புதிய தேசிய ஓய்வூதிய திட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பேரண்ட்ஸ்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ஓய்வூதிய திட்டத்தை தொடங்கி வைக்கலாம். இது வந்து பேரண்ட்ஸ் ஆகிய உங்கள் நேம்லேயே வந்து தொடங்கலாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க மேஜரான அப்புறமா, மைனர்லேருந்து மேஜரான அப்புறமா அவங்க பேருக்கு வந்து மாற்றி அமைக்கப்படும் சொல்கிறாங்க. ஆதார் பதிவு எண் வந்து யூஸ் பண்ணுறதுக்கான தற்போதைய விதி பார்த்தீங்கன்னா 2017 தான் கொண்டு வந்தாங்க. ஆதார் நம்பர் இல்லாதவங்களாம் இந்த பேன் கார்டு அப்ளை பண்ணுறப்போ, வருமான வரி தாக்கல் பண்ணுறப்போவோ ஆதார் பதிவு எண் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விதி இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள்கிட்ட ஆதார் நம்பர் இருக்கிறதுனால ஆதார் பதிவு எண் பயன்படுத்த வசதி நீக்கி இருக்காங்க. நீக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா வந்து போலியான பேன் கார்டு பெற்று சிலரை வந்து ஐடிஆர்லாம் தாக்கல் பண்ணுறாங்க, தாக்கல் பண்ணுற முயற்சி பண்ணுறாங்க. இந்த காரணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விதியை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கான். ஆதார் நம்பர்னா 12 டிஜிட் நம்பருங்க. ஆதார் பதிவு ஐடினா 28 டிஜிட் நம்பர். ஸோ இது வந்து ஒவ்வொருத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் பெறத்துக்காக ஒதுக்குவாங்க. ஸோ இந்த எண்ணை தான் முன்னாடி வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க நிறைய பர்பஸ்க்கு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஒன் அண்ட் ஒன்லி பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர் மட்டும்தான். ஸோ உங்கள் ஆதார் பதிவு ஐடி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து ஆதார் வெப்சைட்லேயே தெரிஞ்சிக்கலாம். ஆதார் வெப்சைட்டில் போனீங்கன்னா மை ஆதார் செக்ஷனில் உங்களுடைய ஆதார் நம்பர் என்டர் பண்ணி உங்கள் ஓடிபி வெரிஃபை பண்ணிங்கன்னா உங்களுடைய இஐடி, அதாவது ஆதார் என்ரோல்மெண்ட் நம்பரை வந்து தெரிஞ்சிக்க முடியும். அப்படி இல்லைன்னா யூஐடியோடைய ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது, 1947. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் ஆதார் பதிவு ஐடியோட நம்பரை வந்து தெரிஞ்சிக்க முடியும், ஐடி தெரிஞ்சிக்க முடியும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.